இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களை பார்த்தீங்கன்னா, அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்களோட சாப்பிட்ற விதம், நல்ல பலசாலி இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க ஜிம்க்கு போகிறாங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ரன்னிங், வாக்கிங் எல்லாம் போகிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நம்மளோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துக்கும் இன்டர்னல் ஸ்ட்ரென்த்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இது என்கிட்ட நிறைய இளைஞர்கள் வராங்க, நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்காங்க, ஆஜானுபாகுவான உடம்பு இருக்குது, வராங்க. ஆனால் கல்யாணம் நெருங்க நெருங்க அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது. என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஐயா எனக்கு வந்து இன்னும் பத்து நாளில் கல்யாணம் இருக்குது, இன்னும் ஒரு மாதத்துல கல்யாணம் இருக்குது, ஆனால் எனக்குள்ள ஒரு குறை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது டாக்டர், எனக்கு வந்து ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு மலையை கூட பேத்தி எடுத்துக்கிற மாதிரி இருக்குது ஸ்ட்ரென்த்து ஃபிசிக்கல்லி. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. இதனால் அவங்க என்ன ஆகுதுன்னா சைக்காலஜிக்கல் பாதிப்பு ஏற்படுது அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கும் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா இயற்கை மருத்துவம். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் தடை ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குமா. அதாவது இப்போ இருக்கிற இளைஞர்களோட life style, late night பார்ட்டிக்கு போகிறாங்க, விடிய காத்தால ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து தூங்குறாங்க, நைட் ஷிஃப்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கம், ஸ்மோக்கிங்கு. இங்கே வந்து பாதிக்கப்படுறது பெண்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியுறது.
ஐயா, மேலும் ஒரு கேள்வி. அன்னைக்கு இருக்க காலத்துல தாத்தா பாட்டி எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு குழந்தைங்களை பெற்று அவங்க ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு குழந்தைக்காகவே வந்து ஹாஸ்பிட்டல் தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லுங்க.
அதாவது அந்த காலத்துலலாம் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து வயலில் வேலை செஞ்சாங்க, உடம்பை வருத்தி வேலை செஞ்சாங்க, சரிங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி காலையில் போயிட்டு நல்லா உழைச்சி கூழ் அந்த கஞ்சி அந்த மாதிரி குடித்து கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்க உடம்ப. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த காலத்து மாதிரி டெக்னாலஜிலாம் கிடையாது. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்து கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பாங்க. அந்த காலத்தை விட இந்த காலம் கம்பேர் பண்ணால் ஒரு குழந்தைக்கே நாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இது எல்லாம் தான் காரணம்.
ஐயா, இவ்வளவு நேரமா தாம்பத்திய உறவுல உள்ள பிரச்சனை என்ன, அது எதனால் ஏற்படக்கூடிய காரணங்கள் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கணும்ல. அந்த சொல்யூஷன் தான் நம்மளோட லிவ் முஸ்டாங். இதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்களே நம்ம மக்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக நம்ம லிவ் முஸ்டாங்கை பற்றி முதல்ல நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு யூனானி மருந்துங்கிறது அது எத்தனை வருடங்களாக இருக்கிறது, அது எவ்வளோ நம்பிக்கைத்தன்மையாக இருக்கிறது. அந்த மாதிரி வெளியே சுற்றுற வேலை பண்ணுறீங்களா எப்படி?
ஐடி செக்டரில் மேக்ஸிமம் நைட் ஷிஃப்ட்டில் தாங்கய்யா இருக்கேன்.
Night shift. இப்போ நீங்கள் நைட் ஷிஃப்ட்டு தொடர்ந்து பண்ணுறதுனால உங்களோட ஸ்டாமினா, உங்களோட ஹார்மோன் லெவல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுதான் ஒரு ரீசன் வந்து நான் உங்களுக்கு ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நம்ம லீவ் முஸ்டாங் கேப்சூல்ஸை எடுத்துக்கோங்க.